கச்சூர் ஊராட்சியில் இன்று சுதந்திர தினத்தை முன்னிட்டு கிராம சபை கூட்டத்திற்கு பூண்டி வட்டார வளர்ச்சி அதிகாரிகள் ஏற்பாடு செய்திருந்தனர். போதிய அளவு மக்கள் கூட்டம் இல்லாததால் கிராம சபை கூட்டம் மீண்டும் நடத்தப்பட வேண்டும் என பொதுமக்கள் வலியுறுத்தியுள்ளனர். திருவள்ளூர் மாவட்டம் பூண்டி ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட கச்சூர் ஊராட்சியில் இன்று சுதந்திர தினத்தை முன்னிட்டு கிராம சபை ஏற்பாடு செய்திருக்கப்பட்டிருந்தது. அதில் இருபத்தைந்து நபர்களுக்கு குறைவாக பொதுமக்கள் இருந்துள்ளனர். இது குறித்து அந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட பொதுமக்கள் கூறியதாவது: கிராம சபை அறிவிப்பு பற்றி எங்களுக்கு முறையான எந்த தகவலும் கிடைக்கவில்லை. மேலும் கிராமத்தின் குடிநீர் தொட்டிகள் சரியாக சுத்தம் செய்வதில்லை. தெருவிளக்குகள் முறையாக எரிவதில்லை. அடிப்படை வசதிகள் கிராமத்தில் முற்றிலும் பாதிக்கப்பட்டுள்ளது. கிராம சபை கூட்டத்தில் குறைந்தபட்ச உறுப்பினர்கள் கலந்து கொள்ளாத போது நடத்தப்படும் கிராம சபை கூட்டத்தின் தீர்மானங்கள் சட்டப்படி செல்லுபடியாகாது. வீடுகளுக்கு சென்று கிராம சபை தீர்மான புத்தகங்களில் கையொப்பம் வாங்குவது தடை செய்யப்பட வேண்டும். கிராம வளர்ச்சியை கருத்தில் கொண்டு மீண்டும் கிராம சபை கூட்டம் மக்கள் முன்னிலையில் முறையாக நடத்தப்பட வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நான் என் பேர் பாக்கியராஜ், கச்சூர் ஊராட்சி. இன்றைக்கி வந்து கிராம சபை வந்து நடத்துறதா கூப்பிட்டாங்க. ஆனால் மக்கள் வந்து இங்கே வந்து ம- மக்கள் வசிக்கிறது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் மக்கள் வசிக்கிறாங்க. ஐம்பது பேர் கூட இல்லை, மக்கள் வரல. இன்னொன்று வந்து அதிகாரிங்க வந்து வரணும், எல்லா அதிகாரியும் வரணும். அதிகாரிகளும் வரல, குறிப்பிட்ட அதிகாரி மட்டும் தான் வந்திருக்காங்க. அதனால் வந்து கிராம சபை வந்து நிராகரிக்கப்படுறோம். அடுத்து ஒரு கிராம சபை கிராம சபை வந்து ஏற்படுத்தி தருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
விரிவான செய்திகளை தெரிந்து கொள்ள சமநீதி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.